தமிழ்நாட்டிற்கு காவிரியிலிருந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட நடுவர் மன்ற தீர்ப்புப்படியும் இப்பொழுது அதுக்காக அந்த தண்ணியை முறைப்படுத்தி விலக விட வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒழுங்காற்றுக் குழுவினுடைய தீர்ப்பின்படியும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படியும் ஜூன் மாதமும் ஜூலை மாதமும் நாற்பது டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு திறந்து விட்டிருக்க வேண்டும். கடந்த ஆண்டும் இதேபோல் அவர்கள் திறந்து விடவில்லை. தொண்ணூத்தாறு டிஎம்சி தமிழ்நாட்டுக்கு திறந்து விட வேண்டிய தண்ணி, அதான் நூற்றி எழுபத்தேழு புள்ளி ரெண்டு நாலு டிஎம்சி தண்ணீரில் தொண்ணூத்தாறு டிஎம்சி தண்ணீர் கடந்த ஆண்டும் அவர்கள் திறந்து விடவில்லை. அது நிலுவையில் இருக்கிறது. இந்த ஆண்டும் த தண்ணீர் திறந்து விடவில்லை. குறுவை சாகுபடி செய்யவே முடியாது. இனிமேல் ஒரே ஒரு சம்பா சாகுபடி மட்டும்தான் செய்ய முடியும். ஏறத்தாழ இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவு பயிர் செய்ய வேண்டிய பயிர்கள் செய்ய முடியாது. விவசாயிகள் தவிக்கிறார்கள். அங்கே தண்ணீர் இல்லை என்றால் பரவாயில்லை. காவிரி பாசன பகுதியான அங்கே இருக்கக்கூடிய நாலு டேம்களிலும் ஏறத்தாழ எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் நிரம்பி வழிகிறது. அப்படி இருந்தும் கூட ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டோம் என்று பிடிவாதம் பிடிக்கிறது karnataka அரசு. இப்பொழுது உச்சநீதிமன்றமும் ஒழுங்காற்றுக் குழுவும் காவிரி நதிநீர் ஆணையமும் தலையிட்டு நீங்கள் நாற்பது டிஎம்சிக்கு பதிலாக இருபது டிஎம்சி தண்ணீரை இந்த மாத இறுதிக்குள்ளாவது வழங்குங்கள், ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் வீதம் வழங்குங்கள், அதாவது பதினோரு வினாடிக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி நாலு கன அடி தண்ணீரை திறந்து விடுங்கள் என்று சொன்னால், நேற்றைய தினம் karnataka அரசு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிஜேபி உள்பட அனைத்து கட்சியும் கூடி நாங்கள் ஏதோ பிச்சை போடுவது போல எட்டாயிரம் வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி தண்ணீர் மட்டும்தான் திறப்போம் என்று சண்டியர்த்தனமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பாரதிய ஜனதா அரசும் மத்திய அரசும் தலையிடவில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு தென் மாநிலங்களில் karnatakaவில் தான் ஓரளவு செல்வாக்கு இருக்கிறது. எனவே அந்த செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக tamilnadu மக்களை அவர்கள் பழிவாங்குகிறார்கள், வஞ்சிக்கின்ற ஒரு செயலாக இதை நினைக்கிறார்கள். அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய ஆட்சியினுடைய அந்த அந்த போக்கின் காரணமாக karnatakaத்தில் இருக்கக்கூடிய அரசிற்கும் திமிர்த்தனம் கூடுகிறது. அது காங்கிரஸ் அரசாக இருக்கட்டும் அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அரசாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய காவிரி உரிமை, காவிரி அதிகமாக எங்கே பாய்கிறது என்றால் தமிழ்நாட்டில் தான் பாய்கிறது. ஏதோ எல்லை பிரிக்கின்ற போது குடகுமலை அங்கு போய்விட்டது என்ற காரணத்திற்காக மட்டுமே தமிழ்நாட்டை புறக்கணிக்க கூடாது. இருநூறு ஆண்டு காலத்திற்கு பின்னால் கிடைத்த நீதி கூட மறுக்கப்படுகிறது. எனவேதான் இந்த மறியல் போராட்டத்தை டெல்டா பாசன பகுதியில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய இரண்டு சங்கங்களும் சிபிஐ சிபிஎம் உடைய தமிழ்நாடு விவசாய சங்கங்கள் சார்பாகவும் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் பிற விவசாயிகள் சங்கத்தின் சமூக நீதி அமைப்புகள் சார்பாகவும் இந்த மறியல் போராட்டத்தை இங்கே நடத்துகிறோம். இந்த போராட்டம் நடத்துவதற்கான நியாயம் எல்லோருக்கும் புரியும். இங்கு இப்பொழுது சம்பாவும் ப பயிர் செய்யவில்லை என்றால் அரிசி விலை ஏறும்.
தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் சீரழியும். எனவே தான் இது அனைவருக்கான போராட்டமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். முகமது அலி அவர்கள் தமிழ்நாடு விவசாய சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். விவசாய சங்கத்தினுடைய இந்த திருச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் சிவசூரியன், அதே போல் நடராஜனும் தலைமை தாங்கியிருக்கிறார்கள். சம்சுதீன், இன்னும் ரவிக்குமார் இவர்களெல்லாம் தலைமை தாங்கி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டிக்கின்றோம், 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 ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம் என்று சொல்லி மறியல் போர், என்று சொல்லி மறியல் போர், விவசாயிக்கான மறியல் போர், விவசாயிக்கான மறியல் போர், உரிமைக்கான மறியல் போர், உரிமைக்கான மறியல் போர் என்று சொல்லி மறியல் போராட்டம், என்று சொல்லி மறியல் போர். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். karnataka அரசை கண்டிக்கின்றோம், karnataka அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம். பறிக்காதே, பறிக்காதே, ஒன்றிய அரசு, karnataka அரசு, தமிழக உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, மறுக்காதே, தமிழக உரிமையை மறுக்காதே, ஆட்சியை விட்டு ஓடிவிடு, karnataka அரசு, karnataka அரசு, கட்டுப்படு, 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 கட்டுப்படு.
தலையிடு, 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 தலையிடு. காவிரி நதிநீர் பிரச்சனை.